ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூப்பு வந்து நம்ம வெயில் காலத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த சூப்பு எல்லாம் செய்யறதுக்கு ஒரு பொடி தயார் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்த்தா இது பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு. இது வந்து 300 கிராம் நான் சோம்பு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து 150 கிராம் வந்து சீரகம் எடுத்திருக்கேன். அதையும் இதோட கொட்டிக்கிறலாம். அப்புறம் வந்து 100 கிராம் கசகசா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் தட்டில் கொட்டி ஃபஸ்ட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து லைட்டாக வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பொடி வந்து மொத்தம் 550 கிராம் ஆகுது. இந்த அளவு அரைச்சா கரெக்டாக இருக்கும். மொத்தமே காசு வந்து ஒரு 550 ரூபா 600 ரூபாக்குள்ளே தான் வரும். இதை அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா 6 மாதம் கூட கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து சிக்கன் சூப்பு, ஆட்டுக்கால், நெஞ்செலும்பு சூப்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, எல்லாத்துக்கும் மீன் குழம்பு எல்லாத்துக்கும் இந்த ஒரு பொடி போதும். தனியாத்தூளும் வெறும் மிளகாத்தூளும் ரெண்டு மடங்கு போட்டுட்டு இந்த பொடி ஒரு பங்கு அதில் போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து தனியாக வந்து நம்ம சைடில் வந்து எதுவும் அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை. என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு தேவைப்பட்டால் அரைச்சிக்கலாம், எப்பயுமே அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா எப்பயுமே மீன் குழம்பு எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், மிஷினில் அரைச்சி வந்துட்டேன். இது மஞ்சள் அரைச்சிருப்பாங்க போல், அதனால நல்லா மஞ்சளாக வந்திருக்கு. இப்போ இதை வச்சு நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு செய்ய போகிறேன். நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு நான் சாம்பார் வெங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி பரவாயில்ல. வெங்காயம் வதங்கின பிறகு நான் பாருங்கள் இந்த ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு ஸ்பூனு, அது நம்ம அளவுக்கு பொறுத்து இஞ்சி பூண்டு நான் இந்த அளவுக்கு வைக்க போகிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு. அப்புறம் தக்காளி 2 தக்காளி ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்துருச்சு பாருங்கள், பச்சை வாசனை போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொடியில் வந்து நான் 2 ஸ்பூன் போடுறேன். நான் வந்து இதில் அரை வைக்க போகிறேன், அதனால் எனக்கு 2 ஸ்பூன் போதும். நல்லா கிண்டி எண்ணெயில் கிண்டி பச்சை வாசனை போன பிறகு நம்ம வந்து கீரை, எந்த கீரை, இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, அரைக்கீரையில் சூப்பு செஞ்சால் சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு சூப்பு இதே போல் செய்யலாம். என்ன சூப்பு வைக்க செய்கிறோமோ அதை போட்டு நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை மூடி போட்டு இந்த கீரை வேக வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு சூப்பு செய்கிறோன்னா இதே உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இந்த கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்த பிறகு தான் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றி தேவையான அளவு உப்பை போட்டு கொதிக்க வச்சு ஒரு சுற்று குறைஞ்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம வந்து எப்பயுமே குழம்பு வைக்கும்போது நம்ம இப்போ வந்து பாருங்கள், தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன் காரத்துக்கு. நான் ஒரு பிஞ்சு அளவு இந்த அச்சோமை போட்டுக்கிறேன். அது வந்து நான்வெஜ் டேஸ்ட்டை கொடுக்கும். இது உங்கள் விருப்பம். நான் வந்து லைட்டாக போட்டுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு விருப்பம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.